அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு. அங்கே அதை காமிக்கிறாங்க, இங்கே எதை காமிக்கிறாங்க, இவங்க அதை அடுத்து எதை காமிக்க போகிறாங்க, அதுக்கு இவங்க அடுத்து என்ன காமிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி பரபரப்பாக போயிட்டுருக்குங்க அரசியல் களம். ஸோ இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்க்கும்போது இந்த கள்ள கூட்டணி அப்படின்ற ஒரு சொல்லு. என்னது கள்ள கூட்டணியா, இது என்னது கள்ளக்காதல் மாதிரி கள்ள கூட்டணி அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. எந்த ஒரு விவகாரத்தை பொறுத்தவரையிலும் இந்த கள்ள கூட்டணி அப்படின்றது யார் பிஜேபி கூட பி டீமா ஒர்க் பண்றாங்க, யார் பிஜேபியினுடைய கூட்டணியில இருக்காங்க அப்படின்றதான் இந்த கள்ள கூட்டணியினுடைய விவகாரம். இந்த கள்ள கூட்டணியில் இருக்கிறது பிஜேபி கூட ஏடிஎம்கேவா டிஎம்கேவா, இதுதாங்க இப்போ இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. ஸோ இதில் குறிப்பிட்ட ஒரு விஷயம் பார்க்கும்போது உண்மையான கள்ளக்கூட்டணி வச்சிருக்கிறது யாரா அப்படின்னு பார்த்தா, அதாவது எவ்வளோ பெரிய ஒரு அச்சுறுத்தல் வந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியை ஏடிஎம்கே தூக்கி எறிகிறாங்க. நீங்கள் எங்களுக்கு வேண்டவே வேணாம்னு சொல்லி தூக்கி எறிகிறாங்க. ஸோ அதற்கான ஒரு சாட்சி தான் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கருடைய வீட்டில் வந்து அமலாக்கத்துறை சோதனை நடத்தினாங்க. பிஜேபி கூட இருக்கிற வரைக்கும் ஏடிஎம்கே இந்த பக்கம் வந்து எந்த ஒரு ரெய்டு அது இதுன்னு எதுவுமே வந்தது கிடையாது. ஆனால் இவங்க கூட்டணியை முறித்த உடனே இடி ரெய்ட் வராங்க, இந்த பக்கம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுலேருந்தே வந்து தெரியுது பிஜேபி வந்து ஏடிஎம்கேவை டார்கெட் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு இவங்களுக்கு எந்த சபதமும் இல்லை. பிஜேபி வந்து ஏடிஎம்கேவும் ஏடிஎம்கே வந்து பிஜேபியும் எதிர்க்கிறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. இதில் முக்கியமாக குறிப்பிட்டு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கோவை நாடாளுமன்ற தொகுதி. இந்த நாடாளுமன்ற தொகுதியில் இப்போ வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலைக்கும் ஏடிஎம்கே கேண்டிடேட்னான சிங்கை ராமச்சந்திரன் ரெண்டு பேர் தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்களே ஒழிய, நடுவில் ஒருத்தர் டிஎம்கே கேண்டிடேட்னு ஒருத்தர் இருக்கார், கணபதிக்காரர். ஆனால் அவர் முகத்தை கூட காமிக்கிறது இல்லை, எந்த ஒரு சண்டை கிண்டை விமர்சனம் விமர்சனம் எதுவுமே அண்ணாமலையின் மீது வைக்கிறதில்லை, வைக்கவும் இல்லை. சண்டை வந்து ஏடிஎம்கேவுக்கும் பிஜேபிக்கும் சண்டை நடக்குதே ஒழிய, ஆனால் டிஎம்கே அங்கே வந்து மிச்சர் தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது அங்கே டம்மி வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. இதற்கு என்னடா காரணம் என்னடா அப்படின்னு பார்க்கும்போது கனிமொழி அவர்கள் வந்து தூத்துக்குடியில் நிற்கிறாங்க. ஸோ தூத்துக்குடியில் கனிமொழி எதிர்த்து பிஜேபியினுடைய ஸ்டார், அதாவது ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் யாருமே நிற்கல. ஏன் பிஜேபியை கூட தூத்துக்குடியில் நிற்கல. தமிழ் மாநில காங்கிரஸுக்கு வந்து தூத்துக்குடியை தூக்கி கொடுத்துட்டாங்க. இதுக்கு என்னடா காரணம் அப்படின்னா, அமித்ஷாவிடமிருந்து டைரக்டான ஒரு உத்தரவு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கோயம்புத்தூரை விட்டு கொடுக்கணும், நாங்க உங்களுக்கு தூத்துக்குடியை விட்டு தரோம் அப்படின்ற மாதிரி ஒரு அண்டர் டீலிங் இருப்பதாகவும் பேசப்படுதுங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து இப்போ கள நிலவரம் பார்க்கும்போது வந்து அண்ணாமலையும் சிங்கை ராமச்சந்திரனும் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்களே ஒழிய, இதில் டிஎம்கே கேண்டிடேட் வந்து வாயே பேசுறதில்ல, கோயம்புத்தூர்ல டிஎம்கே வேலையே செய்யலை அப்படின்றது தான் ஒரு உண்மையாகவும் இருக்குங்க. ஸோ இந்த இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வேற வேற இருக்குமோ அப்படின்ற மாதிரியும் ஒரு சந்தேகம் கிளம்புது. இதில் இவங்க தான் கூட்டணி அப்படின்னு பார்த்தா, எங்களுக்கு சின்னம் வந்து எங்கள் அண்ணனுடைய முகம்தான் எங்களுக்கு சின்னம், எங்களுக்கு சின்னமே தேவையில்லை, ஓட்டுன்றது சின்னத்துக்கு இல்லை, எங்கள் அண்ணனுடைய முகத்துக்குடா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கக்கூடிய தொம்பிகள் இவங்க ஒரு பாலிடிக்ஸ் பண்ணாதாகவும் கூறப்படுதுங்க. அது நான் சொல்லலை, அந்த கட்சிக்காரங்களே, வேற கட்சிக்காரங்க சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, நாத்தாக்காவே வந்து நாரடிச்சிட்டு இருக்காங்க அண்ணனை. கார்த்திகா அப்படின்ற ஒரு வேட்பாளர் கோயம்புத்தூர்ல வந்து ரொம்ப ஓரளவுக்கு வந்து களப்பணிகள்லாம் செஞ்சு பரிச்சயமான ஒரு வேட்பாளர், மக்களுக்கு அதிகமாக தெரியக்கூடிய ஒரு வேட்பாளர், ஒரு கேண்டிடேட்டு. அவரை கோயம்புத்தூர்ல நிறுத்தாம அவரை தூக்கி வேற எங்கேயோ தென் மாவட்டங்களில் நாடா ஏதோ ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் தென் மாவட்டத்தில் போட்டிருக்காங்க. பரிச்சயமான ஒரு தொகுதியை விட்டுட்டு பரிச்சயமே இல்லாத ஒரு தொகுதியில் கொண்டு போய் ஒரு வேட்பாளர் நிறுத்துறாங்க அப்படின்னா அதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கதறு கதறுன்னு கதறிட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள். இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சூர்யா மற்றும் சாட்டை துரைமுருகனுடைய ஆடியோ அப்படின்றது ரொம்பவே வைரலாச்சு. ஸோ இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டீலிங் அப்படின்றது அந்த வீடியோ மூலமாக வெட்ட வெளிச்சத்துக்கு வந்தது. அதன் பிறகு சாட்டை வந்து வழக்கம் போல் வந்து ஆயா அப்பன் நல்ல அப்பா அம்மாவுக்கு பிறந்திருந்தா மிகவும் தரக்குறைவான ஒரு விமர்சனம். அதாவது அண்டர் டீலிங் வந்து நல்லபடியாக போயிட்டுருக்கு, உங்களை பற்றி நாங்கள் பேச மாட்டோம், உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி எவ்வளோ வாங்கினாங்கன்னு தெரில. ஆனால் வெளியில் வந்து பேசும்போது ஆயா அம்மான்னு பேசிக்கிறாங்க. இது ஒரு பக்கம். நாம் தமிழரே வந்து கோயம்புத்தூரில் பேக் அடிக்கிறாங்க. ஏன்னு பார்க்கும்போது வந்து எந்த ஒரு விதத்துலையும் வந்து ஓட்டு அப்படின்றது செதஞ்சிடக்கூடாது. அப்படியே வந்து அலேக்கா அண்ணாமலைக்கு என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர்களும் அந்த கட்சி தான், அந்த கட்சியினுடைய தலைமை ஒர்க் பண்ணுது. ஆனால் பாவம் நிர்வாகிகளும் தொண்டர்களும் என்ன பண்ணுறது, கட்சி ஒரு தலைமை முடிவெடுத்துருச்சு அப்படின்றதுக்காக பல்ல கடிச்சிட்டு வேலை செய்கிறாங்க. அவங்களும் வந்து அண்டர் கிரவுண்ட் பாலிடிக்ஸ் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி அரசல் புரசலாக பிஜேபியினுடைய கள்ளக்கூட்டணியில் இவங்களும் ஒருவேளை இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகமும் எழுந்துட்டு இருக்குங்க. ஸோ இதில் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது யாருடா வந்து கள்ளக்கூட்டணி வச்சுருக்காங்க அப்படின்றது வட்ட வெளிச்சமாக தெரியுது. ஒரு பக்கம் வந்து கோயம்புத்தூரில் டம்மி வேட்பாளர் நிறுத்தி ஆல்ரெடி வந்து டிஎம்கே பிஜேபிக்கு வந்து பலம் சேர்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா கனிமொழிக்கு வந்து பிஜேபி ஆதரவு தெரிவிக்கிறாங்க, மறைமுகமாக வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. டம்மி வேட்பாளரில் மிக டம்மியான ஒரு கூட்டணி கட்சிக்கு வந்து அந்த தொகுதியை வந்து கொடுத்துருக்காங்க. இப்படி இருக்கும்போது வந்து பிஜேபி ஆகட்டும் டிஎம்கே ஆகட்டும் ரெண்டு பேரும் கள்ள கூட்டணியில் இருக்காங்க அப்படின்றது வெட்ட வெளிச்சமாக வந்து தெரிஞ்சிருக்கு. இதில் நடுவில் விளக்கு பிடிக்கிறது யாருன்னா நம்ம கமல். அதன் பிறகு வந்து நாத்தாக்காவினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரும் கூட இதற்கு உடந்தையாக பார்க்கப்படுது. இது மாதிரியான செய்திகள் பரவலாக வந்துட்டு இருக்குங்க. ஸோ இதை தாண்டி இன்னொரு விஷயம், கோவை நாடாளுமன்றத்தில் எல்லாரும் கவனிச்சிட்டு இருக்கக்கூடிய தொகுதியில் ஒரு விஷயம் நடக்குதுங்க. இந்த சிங்கை ராமச்சந்திரன் அவர்களுக்கும் ஒன்றுத்துக்குமே உதவாத உதவாக்கர கரூர் அரவக்குறிச்சி அங்கேருந்து வந்த ஒரு என்ன சொல்கிறது டேஷ் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கும் என்னடா அப்படின்னு பார்க்கும்போது ஏன்டா இவ்வளோ வன்மத்தை அந்த மனுஷன் மேலே கக்கிற, அவரும் ஒரு தமிழர் தானடா, அவரும் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஏன் வந்து இவ்வளோ வன்மம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ என்னதான் இருந்தாலும் விமர்சனம் அப்படின்றது மிகவும் கண்ணியமாக இருக்கணும் அப்படின்றது எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம்தான். சிங்கை ராமச்சந்திரனை வந்து இந்த கோட்டாவில் படித்தார், அப்படி படித்தார், அவங்க அப்பாவை பற்றி கொச்சையா இழிவு ஏதோ ஒரு விதத்தில் வந்து கருத்து தெரிவித்த இந்த டேஷ் மலை என்னடா அப்படின்னா அதற்கு அவர் பதில் சொல்கிறாரு, உங்களுக்கா தகர புட்டியை தூக்கி பிடிக்கிறது உங்கள் அப்பா இருந்தார், எனக்கு பதினேழு பதி பன்னெண்டு பதிமூணு வயசில் எங்கள் அப்பா இல்லை, நான் காலேஜ் போகும்போது தன்னந்தனியாக போய் நின்னேன், ஏன் ஒரு இறந்து போன மனுஷனை பற்றி நீங்கள் இது மாதிரி இழிவாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு என்ன சொல்கிறது ஒரு நியாயமான விஷயத்தை கேட்குறாரு. ஒரு விமர்சனம் பண்ணுறது அப்படின்னா அதை எப்படி பண்ணணும், எந்த விதத்தில் பண்ணணும் அப்படின்னு எதுவுமே யோசிக்காமல் வந்து சொல்கிற அந்த கருத்து சொல்கிற அந்த விமர்சனம் பண்ணுற விதம் அப்படின்றது மிகவும் கண்டிக்கத்தக்கதாக பார்க்கப்படுதுங்க. இந்த ப்ரௌடு கெனடிக்கா அப்படின்னு சொன்ன ஒரு எரும மாடு ஒரு ஒரு தகப்பனை இழந்த ஒரு பையன் இவ்வளோ தூரம் வந்து நின்றுருக்காப்புல, அம்மாவினுடைய சப்போர்ட்டால் அம்மாவினுடைய மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுறதுனால இவ்வளோ தூரம் வந்து நிற்கிறார், யாருடைய உதவியும் இல்லாமல். அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை இந்த அளவுக்கு வந்து தாழ்த்தி மறைஞ்ச ஒரு மறைந்திரு மறைஞ்சு போன ஒரு மனுஷனை அவனோட இழிவுபடுத்தி விமர்சனம் பண்ணுறதுன்றது என்னையா நீலாம் படிச்சு கிழிச்ச, என்னையா நீ ஒரு ஆள் கூந்தல் அப்படின்ற மாதிரி தாங்க மக்களுடைய மனதில் பெரும்பான்மையான ஒரு எண்ணமாகவும் இருக்குது. ஆனால் என்னதான் படிச்சிருந்தாலும் நாவடக்கம் அப்படின்றது கொஞ்சமாக இருந்தால் தான் வந்து அரசியல் நாகரிகம் கொஞ்சமாவது தென்படும் அப்படின்றது நமக்கு தெரியுது. ஆனால் அந்த ஆட்டுக்கு தெரியலையே அப்படின்றது தாங்க யதார்த்தமான ஒரு உண்மை, வருத்தமான ஒரு செய்தியும் கூட. ஓகே, தோண முடிச்சிருப்போன்றது கிளம்புறது நான் சதீஷ் பா.